பணி நேர முடிந்த பின்பு ரேஷன் கடையில் இருந்து தனிநபர் மூலம் கொண்டு செல்லப்படும் ரேஷன் அரிசி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி வடக்கூர் பகுதியில் அமைந்துள்ள நியாய விலை கடையில் தினம் தோறும் கடை அடைத்த பின்பு கடை ஊழியர் தனிநபரும் சேர்ந்து மக்களுக்கு செல்ல வேண்டிய அரிசி, பருப்பு, எண்ணெய் ஆகியவற்றை கள்ளத்தனமாக கடத்தி வெளியில் அதிக விலைக்கு விற்று வருகிறார்கள். இது குறித்து பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போது அரிசி கடத்தும் வீடியோ ஒன்று வெளியாகி உள்ளது. இதன் பின்பாவது நியாய விலை கடை ஊழியரை பணிநிறுத்தம் செய்யுமா?
யாரோ போகிறேன் கேட்கணும்.
ரெண்டு. போதுமா?
டைம் என்ன? ஆறரையா?
டைம் இதுலேயே வந்துருமா?
இல்லை, டைம் வராது. டைம் எத்தனை மணி?
எத்தனை மணி?
ஆறே முக்காலா? ஆ ஆச்சு, போதுமா? போதுமா?